அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் நூற்றி எட்டு எளிமையான திருப்புகழை நாம் ஒவ்வொரு திருப்புகழை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருப்புகழ் எந்த திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழில் எண்பத்தி நாலாவது திருப்புகழ் நம்ம பார்க்க போகிறோம். இது திருச்செந்தூர் தலத்திற்குண்டான திருப்புகழ். அது என்ன திருப்புகழ், எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். இந்த திருப்புகழ் வந்து படிக்க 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 ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. எந்த திருப்புகழை எப்படி நான் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் கூட எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குது. ஸோ அதை ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு திருப்புகழையும் நான் வந்து பாராயணம் செஞ்சுட்டு அதன் பிறகு தான் நான் இந்த பதிவை போட்டுட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த எண்பத்தி நாலாவது திருப்புகழை நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்சி மொழியே அழ ஆ விழ ஆவி வெங்கண் மரளி தன்கை மருவ வெம்பி இடரு மொருபாச விஞ்சை விளவு மன்று நடிமை வென்று விளையாடி தொழவாராய். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவி வெங்கண் மரளி தன்கை மருவ வெம்பி இடரு மொருபாச விஞ்சை விளைவு மன்று உன் அடிமை என்று அடிகள் தொழவாராய். சிங்கம் இழுவை தங்கும் அடவி சென்று மரமினுடன் வாழ்வாய் சிந்தை மகிழ அன்பர் புகழ செந்தில் உறையும் முருகோனே எங்கும் இலகு திங்கள் கமலம் என்று புகழும் அகமாதர் இன்பம் விளைய அன்பின் அணைய என்றும் இளைய பெருமாளே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சிங்கம் இழுவை தங்கும் அடவி சென்று மரவி மரவியுடன் வாழ்வாய் சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்தில் உறையோன் முருகோனே எங்கும் இலகு திங்கள் கமலம் என்று புகழும் அகமாதர் இன்பம் விளைய அன்பின் அணையும் என்று என்றும் இளைய பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருச்செந்தூருக்கு உண்டான இந்த திருப்புகழை நாம் தினந்தோறும் பாராயணம் செஞ்சோமே ஆனால் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு திருப்புகழையும் நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வரிகள் இருக்கிறத, எட்டு அடிகள் இருக்கிறத நான் பார்த்து அதை செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு பதிவாக போட்டுட்டு வரேன். அந்த வகையில் இந்த திருப்புகழும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. படிக்க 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 நமக்கு இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னும் எத்தனை திருப்புகழ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி அந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம போட போகிறோம். ஸோ அதை ஒவ்வொரு பதிவிலும் நீங்கள் பார்த்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.